நமக்கு கிடைத்திருக்கிற செய்திகளின்படி ராமர் கோயில் தேர்தலில் பெரிய தாக்கம் எதுவும் செலுத்தப் போவதில்லை. ஏன்னா ராம பக்தர்கள் எல்லா கட்சியிலும் இருக்கிறாங்க. ராம் ராம்னு சொல்கிறவங்க யார் தான் இல்லை உங்களுக்கு. நாத்து ராமும் இருக்கிறாரு, ஹே ராமும் இருக்கிறாரு, எல்லா ராமும் இருக்கிறாங்க. அது போய் தேர்தலில் வாக்குகளாக மாறும் என்பது தவறு. அதாவது இந்த பாபர் மசூதி இடிக்கப்பட்ட காலத்தில் அதுக்கு முன்னால் அவங்க நடத்தக்கூடிய இந்த ரத யாத்திரையின் போது செய்தவர்கள் சில தீவிரமான சக்திகள். ஆனால் பரவலான மக்கள்கிட்ட அதுக்கு ஒரு அனுதாபம் ஆதரவே அவங்க பெற்றாங்க. ஏன்னா அப்போ இவங்க ஆட்சிக்கு வராமல் இருந்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் இந்தியா ஷைன்ஸ் எல்லாம் சொல்லி பார்த்து அது ஒன்றும் எடுபடாமல் போச்சு. பிறகு இவர்கள் வரும்போது என்ன காரணங்களை வச்சு வந்தாங்க? கருப்பு பணம், வேலையில்லா திண்டாட்டம், இதே உழவர்களுடைய சிக்கல், இதெல்லாம் தான் சொல்லி வந்தாங்க உங்களுக்கு. இப்போ வந்து உட்கார்ந்து கொண்டு ராமர் கோயிலை கட்டிட்டோம், அது ஒரு சாதனைன்னு சொன்னாங்கன்னா, இன்னும் சொல்ல போனால் நான் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, அவங்களுக்கு ஏதோ இந்த ஒரு தேர்தலுங்கிற ஒரு நோக்கத்தோடு மட்டும் அவங்க ராமர் கோயிலை பார்க்கல. அவங்க பார்க்குறது என்னென்னா, இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக்குவதற்கான ஒரு படிக்கட்டாக பார்க்குறாங்க. அதனால தான் அவர் 1000 ஆண்டு பற்றியெல்லாம் பேசுகிறார். இது ஒரு திருப்பு முனை என்று சொல்கிறார். நாடாளுமன்றத்தில் கொண்டு போய் செங்கோல் வைக்கிறதும் அது வந்து ஒரு கட்டடத்தை தான் திறந்தாங்க, புதுசாக ஒரு குடியரசாக தொடங்குறாங்க. ஆனால் அதே போல் ராமர் கோயில் என்பதும் என்னன்னா, உண்மையான அர்த்தம் என்னென்னா, சமயச்சார்பின்மையை அடியோடு கை கழுவி விட்டு மதத்துக்கும் அரசுக்கும் மனமுடிக்கிற ஒரு நிகழ்ச்சி தான் ராமர் கோயில் திறப்பு என்பது. ராமரை விரும்புகிறவங்க வழிபடலாம், விரும்பாதவங்க வழிபடாமல் இருக்கலாம், வேற ஒரு கோயிலுக்கு போகலாம், அது தனிச்செய்தி. ஆனால் இதை ஒரு அரசியல் விழாவாக, ஒரு பாஜகவினுடைய மாநாடாக மட்டுமல்ல, RSSினுடைய திட்டத்திற்கான ஒரு முக்கிய படிக்கட்டாக அதை பார்க்குறாங்க. தேர்தலில் ஜெயித்தாலும் தோத்தாலும் அவங்க அதுதான் பிடிவாதமாக நிற்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்து ராஷ்டிரத்திற்கென்று அவர்கள் முன்வைத்த திட்டங்கள், இந்திய அரசமைப்பை உடைத்து கொண்டு எப்படி இந்து ராஷ்டிரத்துக்கு போகிறதுங்கிறதுக்கு அவங்க அந்த பொது சிவில் கோடும், யூனிஃபார்ம் சிவில் கோடும், ராமர் கோயிலும் 370 இதுதான் வச்சாங்க. இதை ரொம்ப இந்த ஒரு சதுரங்கத்தில் காய் நகர்த்துவது போல் ஒவ்வொன்றாக நகர்த்தி கொண்டுட்டு வந்து அதில் ஒன்றாகத்தான் ராமர் கோயிலை கட்டி முடிக்கப்படாத கோயிலை சங்கராச்சாரியார்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, கட்டி முடிக்கப்படாத கோயில்னு. அது கவலை இல்லை, ஏன்னா தேர்தலுக்கு முன்னால் அது திறக்கணும். அதுவும் மோடி திறப்பு மட்டும் இல்லை, அவர் தான் பிரதிஷ்டை பண்ணணும். அந்த சிலைக்கு வந்து உயிர் கொடுக்க வேண்டியதே அவர் கையில் கொடுக்குறாங்க உங்களுக்கு. அந்த அளவுக்கு ஏன் காட்டுறாங்கன்னா, இதை சாதனையாக காட்டி மோடியை முன்னிறுத்தி தேர்தலில் வெற்றி பெறுறது. மோடி தேர்தலில் வெற்றி பெற்று 1000 வருஷத்துக்கு அவர் என்ன பண்ண போகிறார்? ஒன்றும் கிடையாது. ஆனால் இதை முன்னிறுத்தி RSS வந்து இந்தியாவை இந்து ராஷ்டிரமாக அறிவிப்பதற்கு இயன்றவரை இந்த அரசமைப்புக்குள்ளே எவ்வளவு தூரம் போக முடியுமோ, முடியாத போது இந்த அரசமைப்பையே கை கழுவி விடுவது. அதானே உங்களுக்கு ஒரு தேசம் ஒரு தேர்தல்லாம் அவங்க திட்டமிடுறது அதுக்காக தானே. ஒரு தேசம் ஒரு தேர்தல்னு வந்தாச்சுன்னா மாநிலங்கள்ங்கிறதுக்கு அர்த்தமே இருக்காது, பேர் இருக்கலாமே தவிர உண்மையில் இருக்காது. அந்த நோக்கத்தில் தான் செய்கிறாங்க. எனவே ராமர் கோயில் நானும் சொல்கிறேன், அவர் 400ங்கிறார்ல, அல்லது அவர் 370ங்கிறாருன்னு வச்சுப்போம். இந்த எண்ணிக்கையை மாநில வாரியாக பிரித்து அவரை கணக்கு சொல்ல சொல்லுங்கள் இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் ஒன்றும் இல்லை, இது அவருக்கு தெரியும். கேரளாவில் ஒன்றும் இல்லை, அது அவருக்கு தெரியும். தெலங்கானாவில் ஒன்றும் இல்லை, அதுவும் தெரியும். ஆந்திராவில் ஏதோ 1 2 இருக்கலாம், யாராவது ஒருத்தருடைய தோளில் உட்கார்ந்துக்கிட்டு. ஆக தென் மாநிலங்கள் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. பஞ்சாபில் ஒன்றும் இல்லை, இங்கே காங்கிரஸாக ஆம் ஆத்மியாக தான் சிக்கல். டெல்லியில் ஒன்றும் இல்லை, வங்காளத்தில் ஒன்றும் இல்லை. வேறு எங்கே இவங்களுக்கு இந்த எண்ணிக்கை வரப்போகுது? யூபியில் பழைய எண்ணிக்கை வரவே வராது. ஏன்னா உங்களுக்கு முலாயமும் காங்கிரஸும் அன்னைக்கு ஒன்று சேர்ந்துட்டாங்க. அந்த ஆட்சியின் மீதான கடுமையான எதிர்ப்பு இருக்குது. ராமரை சொல்லி அந்த எதிர்ப்பை சமாளிக்க முடியாது. அதனால் அங்கே ஒன்றும் இல்லை. பீகாரில் இந்த இவர் ஒருத்தர் விலகி போனதுனால ஒன்றும் பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறதில்ல. ஏன்னா அவர் ஒரு மேத்ஸ் பேஸ்டு பார்ட்டி கிடையாது. இந்த கட்சி அந்த கட்சியில் கூட்டணி சேர்ந்து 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 ஒட்டிக்கிட்டு போகிற மோடி அவரை போல் திட்டினவங்க யாருமே கிடையாது. அதே போல் தேவைப்படும் போது அவர் வெறும் கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா கொடுத்தா ஒரு அரசோட கொள்கையே மாறி போயிடுமா என்ன? பாரத ரத்னா யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுத்துட்ருக்கலாம். நரசிம்மராவ் கூட தான் கொடுத்துருக்குறாரு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? அதை சொல்லி காங்கிரஸ் ஓட்டு வாங்கிடுமா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் பீகாரில் வலுவாக இருக்கக்கூடியது லல்லு யாதவினுடைய கட்சி, அப்புறம் இடதுசாரிகள் இருக்கிறாங்க, வேறு சில கட்சிகள் இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க அங்கே பொறுத்த வரைக்கும். கர்நாடகத்தில் முந்தி அவங்க வந்து 2 இடம் தான் இழந்தாங்க. இப்போ காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்க. பழையபடி பாஜகவினுடைய செல்வாக்கு இல்லை, பாதிக்கு பாதி இழந்துட போகிறாங்க. எங்கேருந்து 400 எப்படி வரும்? அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இருட்டில் போகும்போது ஒருத்தன் அச்சமில்லை அச்சமில்லைன்னு பாடிக்கிட்டே போனால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தோல்வி பயம் வந்ததற்கு பிறகு ஒரு கதையை கட்டி கதையாடலை அவங்க உருவாக்குறாங்க. மோடியை ஜெயிக்கவே முடியாதுப்பா, என்ன இருந்தாலும் மோடி தான், மோடி தான் வருவார். இந்த எண்ணத்தை அப்படியே பரப்புறது. தமிழ்நாட்டிலே அதை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு வலுவான சில தொகுதிகள்லாம் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வந்து ஜெயிச்சு வந்துட போகிறாங்க என்ற ஒரு பயத்தை உருவாக்குவது. இது என்ன பண்ணுவோம்? எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட, எதிர்தரப்பில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்கிட்ட ஒரு தோல்வி மனப்பான்மை விதைப்பது. இந்த அங்கங்கே ஒருத்தனை விலக்கி பிடிச்சி இந்த அசோக் ஜவானை மகாராஷ்டிரத்தில் மாற்றுறாங்க, இன்னொரு ஊரில் இன்னொருத்தனை மாற்றுறாங்க. அவங்களெல்லாம் ஒரு அவங்க நிழல் கூட பின்தொடராது சொல்ல போனால். ஆனால் அந்த மாதிரி ஆட்களெல்லாம் பிடிச்சி போட்டால் காங்கிரஸுக்கு ஒரு தோல்வி மனப்பான்மை வரும், ஊக்கமாக வேலை செய்ய மாட்டாங்க. அதன் மூலமாக இந்தியா கூட்டணி தோக்கடிச்சு வந்துட முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால் உண்மையில் அதெல்லாம் நடக்காது. ராமர் கோயில் கொஞ்ச நாளைக்கான ஒரு நொரபுங்கிற மாதிரி கொஞ்சம் பொங்கி அடங்கி போகிற விஷயந்தான் உங்களுக்கு. அதில் ஒரு ஒன்றும் ராமர் கோயிலை வச்செல்லாம் ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்ல. இராணுவத்தில் ஆள் எடுக்கிற விஷயத்தில் அவங்க ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க பாருங்கள். 4 வருஷத்துக்கு தான் இருக்கணும். பெரிய போராட்டம் எங்கே வெடிச்சிச்சு?
இந்த பீகார், ஊபி இந்த மாதிரி இடத்துல தானே. ஏன்னா அங்கே அவங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. இந்த மாநிலங்கள் வளர்ச்சி பெறலை, தொழில் வளர்ச்சி இல்லை, எனவே அவங்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை. அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சா எங்கே கிடைக்கும்? இராணுவத்தில் போய் வேலை செஞ்சால் தான் உண்டு. நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்தெந்த மாவட்டம் இராணுவத்திற்கு அதிகமானவர்களை அனுப்புகிறதுனா, எது ரொம்ப பின்தங்கிய மாவட்டமோ, எது வளர்ச்சி பெறலையோ அதிக அளவுக்கு அந்த மாவட்டம் தான். உதாரணமாக தருமபுரியிலேருந்து நிறைய இராணுவத்திற்கு போவாங்க. ஆனால் எங்கேருந்து போக மாட்டாங்க? தஞ்சாவூர்லேருந்து திருச்சியிலேருந்து அதிக பேர் போக மாட்டாங்க. என்ன காரணம்னா அது பின்தங்கிய நிலை தான். அப்போ அங்கெல்லாம் வந்து இந்த இராணுவத்துக்கு போகிறத ஒன்று தான் வேலை வாய்ப்பு நம்பி இருக்கிறாங்க. மோடி என்ன சொல்லி ஆட்சிக்கு வந்தார்? வேலை வாய்ப்பை நான் பெருக்கிறேன், ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்க போகிறேன் இதுதான் சொன்னார். 1 கோடி பேருக்கு கூட வேலை கொடுக்கல. இன்னும் சொல்ல போனால் அரசு வேலை வாய்ப்புகள் காலியாக இருக்குது. அரசு வேலை வாய்ப்பு கொடுத்தா தான் மற்றவன் கொடுப்பான். அரசு வேலை வாய்ப்பு பறிக்கப்படுது. உங்களுக்கு பணமதிப்பு நீக்கம், சரக்கு சேவை வரி, ஒவ்வொன்றுமே என்னன்னா வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய சிறு தொழில்களை நசிய வச்சிடுச்சு. சிறு தொழில்கள் பூரா நலிந்து கிடக்கு. வேலைவாய்ப்புக்கு இடமில்லாத ஒரு மேட்டுக்குடியினருக்கு மட்டும் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய சில தொழில்களைத்தான் இவர்கள் வளர்த்து வச்சிருக்கிறாங்க. அந்த புள்ளி விவரத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இவ்வளோ முதலீடு கொண்டு வந்தோம், இப்படி பண்ணியிருக்கிறோம்லாம் காட்டுறதெல்லாம் அதுதான். மற்றபடி இந்த வேலைவாய்ப்பை எல்லாம் நொறுக்கிட்டாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஒழித்து கட்டுவது தமிழ்நாட்டை, கர்நாடகத்தை, கேரளத்தை பாதிப்பதை விட பாஜகவை சொல்கிறேன், மிக அதிகமாக எங்கே பாதிக்கும்னா ஊபி, பீகார்லாம் வேலை இல்லாத இளைஞர்கள் ராமரை கும்பிட்டுக்கிட்டு இருக்க முடியாது. அவங்க வந்து நிச்சயமாக பிஜேபிக்கு எதிராக தான் இருப்பாங்க. எதிர்க்கட்சிகள் மட்டும் நிலைமையை சரியாக புரிந்து கொண்டு இந்த கருத்தை ஒருங்கு திரட்டி ஒரு வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு அணியை உருவாக்கிட்டாங்கன்னா பாஜக போன முறை வந்த இடத்த கூட வர முடியாது. 100 இடமாவது இந்தியாவோட குறைஞ்சிரும்னு பொதுவானவர்கள் கணிக்கிறாங்க. பாஜக தோல்வியை நோக்கி தான் போய் கொண்டிருக்கு. இந்த வேளாண் போராட்டம், அவங்க ரோட்டில் ஆணி அடிக்கிறாங்க பாருங்க. பாஜகவினுடைய வெற்றி வாய்ப்பு என்னும் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகிற கடைசி ஆணி தான் இந்த வேளாண் போராட்டம். அவங்க சவப்பெட்டியில் ஆணி அடிக்கிறாங்க விவசாயிகள்.